அலெக்சாண்டர் பண்டைய உலகின் நம்ப முடியாத வீரர். இன்னும் இருபது வயதுதான். ஆனால் ஏற்கனவே மாசிடோனியாவின் அரசன். கிழக்கே இந்திய எல்லை வரை, மேற்கே எகிப்து வரைக்கும் ஒரு பையனின் கனவு, ஒரு இளவரசனின் யுத்தக் கதை. இதுதான் அலெக்சாண்டர் the great. அலெக்சாண்டரின் வாழ்க்கை ஒரு புரட்சி கதை. இவரது தந்தை பிலிப் இரண்டாம் மாசிடோனியாவின் சக்தி வாய்ந்த அரசன். ஆனால் அவர் கொலை செய்யப்பட்ட பிறகு தனது இருபதாவது வயதில் அரசனாகியுள்ளார் அலெக்சாண்டர். அவரது முதல் இலக்கு கிரீஸில் இருந்த கிளர்ச்சிகளை அடக்குவது. வெற்றி பெற்றார். அடுத்து பாரசீக பேரரசை எதிர்த்து போர் தொடங்கினார். அதுவே ஆரம்பமாகியது உலகின் மிகப்பெரிய படையெடுப்பாக. புரட்சி போர்கள் கிரானிக்கசு கிரானிக்குசு அங்கு அடுத்தடுத்து எதிரிகள் வீழ்ந்தனர். இஸ்சஸ் இசுஸ் தாரியஸ் பேரரசனை நேரில் தோற்கடித்தார். காகமேலா கௌகமெலா பாரசீக பேரரசம் முழுவதும் மடிந்தது. அந்த காலத்தில் பாரசீக படை இரண்டு லட்சம் வீரர்கள். அலெக்சாண்டரிடம் நாற்பதாயிரம் மட்டுமே. ஆனாலும் போர்த்திட்டம், சூழ்நிலை, அனுபவம் அனைத்தையும் பயன்படுத்தி அபாரமாக வெற்றி பெற்றார். அவர் வெறும் போர் வீரர் அல்ல, நகரங்களை நிறுவினார், அலெக்சாண்டிரா என்று பெயரிட்டு. கலை, கல்வி, கலாச்சாரம் ஆகிய அனைத்தையும் ஒரே இடத்தில் ஒன்றுபட்டார். கிரீக்க கலாச்சாரத்தை கிழக்கு உலகில் பரப்பினார். அலெக்சாண்டரின் கனவு உலகமே ஒரே சாம்ராஜ்யமாக வேண்டும். அதற்காக இந்தியாவை நோக்கி சென்று போரிட்டு இந்திய எல்லைக்கு வந்தார், பஞ்சாப் பகுதியில். ஆனால் அவரது படை தெரியும் தளர்ந்து விட்டது. எட்டு ஆண்டுகள் சண்டை, காயங்கள், இடைவேளை இல்லாமல். இப்படி ஒரு நாளில் அவரது படை தங்கள் நாட்டுக்கு திரும்ப ஆசைப்பட அலெக்சாண்டர் தான் அவர் பயணத்தை முடிக்கிறார். திரும்பும் வழியில் எட்ரோசியன் பாலைவனத்தில் கடுமையான தாகமும் சூறாவளியால் பல வீரர்கள் உயிரிழந்தனர். அந்த இடைவேளையில் முப்பத்திரண்டு வயதில் அலெக்சாண்டர் மரித்தார். காரணம் இன்னும் சரியாக தெரியவில்லை. பசியா, நோயா, விஷமா? வரலாறு பேசிக் கொண்டிருக்கிறது. அவரது மரணத்துக்குப் பிறகு அவருடைய சாம்ராஜ்யம் துண்டுண்டாக உடைந்தது. ஆனால் அவர் உருவாக்கிய கலாச்சார சூழல், ஹெலனிஸ்டிக் சிவிலைசேஷன், பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து இன்னும் வாழ்கிறது. க்ளோசிங் லைன்: அலெக்சாண்டர் ஒரு வெறும் போர் வீரன் இல்லை, ஒரு கனவுகளை உருவாக்கும் பேரரசர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஜியோ பாலிடிக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எக்ஸ்ப்ளோஷன்.